உனக்கு என்ன வேலை தெரியுமா? முதல்ல நீ முட்டி போடணும்.
நானு
ஆமா.
எத்தனை பேரும் நான் முட்டி போட வச்சிருக்கேன்.
ஏ குழந்தை, அதெல்லாம் அப்போ, இது இப்போ. நீ தான் முட்டி போடணும்.
சரி போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் சொல்லு மேடம்.
வாயா தொடங்கிற
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
இருந்தாலும் என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
வருவாங்க. சைலன்ஸ்.
அவங்கள ஒரு ஒரு உள்ள டோக்கன் போடணும்டா.
டோக்கன் போடணுமா?
ஆமா, டாபர் மாமா வேலை.
இது என்ன வேலை? டாபூர் மாமா வேலை.
ஆமா,
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா. ஓ அம்மா, நான் ஒரு டாபர். எனக்கு தெரியல.
ஐயோ ஐயோ,
நல்லா இருப்ப சாமி.
ரோட்ல போத்துறாங்க, வீட்டுக்கு வந்து.
ஏய் புரிய எனக்கு தெரியல. குடிய அம்மா நடக்காத குர்ரா பாடிய
ஐயோ, என் கிட்ட வராத போய் ஏத்தியா.
பையா. டேய் என்ன வாயுதுன்னு நம்ம ஊருக்கு குர்ரா எதனா
நல்லா மூடு, நல்லா மூடு. என்னங்க வணக்கங்க.
இந்த பையா அது ஒரு நாள் இந்த பையா
வலிக்குதா? அதுதான் மாத்திரை போட. ஆம்பளைங்க எல்லாம், ஒரு பொம்பளை பொண்ணா அடக்க உடக்கமா மறைச்சு கூட மனுங்கன்றான்.
முன்னாடி தேவையா வாய் உங்களால கூத்தா
ஒரு நாட்டு இளவரசர் வந்துருக்காரு. வீட்டுல அரிசி இல்ல, எண்ணெய் இல்ல, பருப்பு இல்ல, உளுந்து இல்ல, உப்பு கூட கிடையாது. அதனால அவர் வளைச்சு போட்ட வீட்டுக்கு எல்லாம் வந்துரும்.
இந்த கடைக்கார மாமா வச்சுக்கிட்டானா? டேய் பணத்தை கொள்ளியே உம்மால சூத்தா அத்தை வச்ச
முடியாது, போடா. சூப்பு
ஓட்டாளி உங்க அம்மாலே சைக்கிள் விட்டு ஓட்டா.
வாடா வாடா.
உம்மால சண்டை தான் போடணும். வாடா வாடா என்ன உம்மால என்ன?
ஏய், ஒண்ணு சொல்ற கேட்டுக்கடா. சுடுகாட்டுக்கு போன பணமோ இந்த தாசத்துக்கிட்ட வந்த பணமோ திரும்பவே திரும்பாது.
அப்போ 1050 ரூபாய்.
கோவிந்தா கோவிந்தா.
ஓ சீனிவாசா கோதண்டராமா
அண்ணா
1050 அம்போடு
கீழே உக்காருண்ணா. அண்ணா தள்ளணும்.
கட்டோ.
மேடம் கை பத்திருக்குங்களா? ஒரு 50 ரூபாய் பேசுங்க.
50 தானா? 50 தானா? அதான் தர முடியாதுன்னு சொல்லிட்டேனடா.
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான். பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸுக்கார பிடிக்க முடியும்.
அதுக்கு என்ன பண்ணலான்ற?
இந்த கோலத்துல போனா ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் சும்மா கூடாது மேடம்.
அதுக்கு என்னடா பண்ணலாம்?
எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
நீ வேலை கொடுத்தா செய்வியா?
செய்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
உனக்கே நம்பிக்கை இல்லை நடக்கிற.
என்ன பண்றதுக்கா இருக்குது ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. நானும் குத்து மாட்டி பார்த்தா தடவி நடக்கிறேன்.
சரி, வேலை.
நல்ல வேலையை கொடுங்க மேடம். நானே எலும்பு தோடமாக்கிறேன் மேடம்.
ஏய், உனக்கு என்ன வேலை தெரியுமா? முதல்ல நீ முட்டி போடணும்.
நானு
ஆமா.
எத்தனை பேரும் நான் முட்டி போட வச்சிருக்கேன்.
ஏ குழந்தை, அதெல்லாம் அப்போ, இது இப்போ. நீ தான் முட்டி போடணும்.
சரி போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் சொல்லு மேடம்.
வாயா சொல்லுகிற.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
இருந்தாலும் என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
வருவாங்க. சைலன்ஸ்.
அவங்கள ஒரு ஒரு உள்ள டோக்கன் போடணும்டா.
டோக்கன் போடணுமா?
ஆமா, நான் மாமா வேலை.
இது என்ன வேலை? டாபர் மாமா வேலை.
ஆமா,
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா. ஓ அம்மா, நான் ஒரு டாபர்.
அதே தான் அதே தான். நீ ஒரு டாபுருதான். ஏய், என்ன மெல்ல மெல்ல பாக்குற?
இந்த யாரும் கேட்காத.
ஆஹா, ஷால் மடிச்சு போட்டாச்சு. ஆ லுங்கி பாவாடியா மாறி போச்சு. நட மாற போது உட மாறி போச்சு.
அப்ப ஆபரேஷன் இந்த மாசத்துக்கு போறீங்களா அடுத்த மாசத்துக்கு?
இந்த மாசம் 16ஆம் தேதி விழுப்புரம் அஸ்வினி ஹாஸ்பிட்டல்.
நீ ஒரு டாபர். கடவுளே, அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேகம்
சரி, வேலை கொடுத்தது யாரு வராங்கன்னு பாருடா.
உட்காரு தேவடியா மேடம். டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாங்க கடவுள்.
வந்து விட்டேன் வடதிசை.
அம்மா இந்த பாவியா வந்தான் பையாடே முரளி இந்த பாரு எனக்கு தெரியல.
நானோ வெகு தூரமாக நடந்து வந்தது. தண்ணீர் தாக அதிகமாக இருக்கின்றது. இதை பார்த்தால் எதுவுமே யார்?
இந்த பாரு
ஐயோ ஐயோ, இங்க வந்துட்டீங்க.
நல்லா இருப்ப சாமி.
ரோட்டை போத்துறாங்க, வீட்டுக்கு வந்து.
ஏய் முரளிய எனக்கு தெரியல. குடிய அம்மா குர்ரா பாடிய
ஐயோ, என் கிட்ட வராத, போய் ஏத்தியா.
பையா டேய் என்ன வாயில நம்ம எதெல்லாம்
நல்லா மூடு, நல்லா மூடு. என்னங்க வணக்கங்க,
இந்த பையா அது ஒரு
என்னங்க வணக்கங்க.
இந்த பையா டேய்
எனக்கு வணக்கங்க, வணக்கங்க.
என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயா.
ஆமா, யார் நீங்க?
அப்பா டேய் உங்க அப்பா ஐயா
நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டு யாரு இது ஆண்டி?
ஆண்டி பா சைக்கிள் ஆண்டி பழமோ
வலிக்குதா? அதுதான் மாத்திரை போட. ஆம்பளைங்களாங்கிறாங்களே, ஒரு பொம்பளை பொண்ணா அடக்க உடக்கமா மறைச்சு கூட மனுங்கன்றான்.
முன்னாடி தேவையா வாய் பையா உங்களால கூத்தா
ஒரு நாட்டில் வந்து வந்துருக்காரு. வீட்டுல அரிசி இல்ல, எண்ணெய் இல்ல, பருப்பு இல்ல, உளுந்து இல்ல, உப்பு கூட கிடையாது. அதனால அவர் வளர்ச்சி போட்ட வீட்டுக்கு எல்லாம் வந்துரும்.
இந்த கடைக்கார மாமா வீட்டுக்கு தானே அரிசி இல்ல பருப்பு இல்ல தேவையா ஓரம் வாடிங்க.
வாயை போட்டு நல்லா அறுத்துருவேன்.
ஐயோ, என் கிட்ட வராத.
பையா இந்த பாரு அப்பா திட்டு வர வாடா.
எனக்கு ஒரு நாட்டு வசதி சொல்றீங்க, போயிட்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்க.
பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, தேன் சாப்பிடுறீங்களா, ஹார்லிக்ஸ், ஓட்ஸ், போர்ன்விட்டா இல்லன்னா மிரண்டா.
ஐயோ தேவடியா முண்டா என்ன கூட பிடித்தாண்டா கேட்டா அதை நம்பி தாண்டா 1050 ரூபாய்.
என்னங்க, எனக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தாங்க வேண்டும்.
ஐயோ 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 உம்மால அதே சொம்பு வந்து வேற கசப்பா இருக்குதுங்க.
என்னங்க, என்ன இது ஒரே நடிகா இருக்குது?
ஐயா ஐயா
அது
பேசாதீங்கப்பா. ஏம்பா.
ஐயா குடிக்காதடானே.
எனக்கு
ஐயோ வாங்க குத்து போட்டு ஒரு குத்து அடிக்கிறாங்க பாய். முரளி இது குடிக்காதடா, அதை குடிச்சிட்டு தாண்டா எனக்கு இந்த நிலைமை வந்து.
ஏய்
முரளி டேய் வா
என்ன லைட்டு கம்பக்கி இது?
லைட்டு கம்ப சாயலப்பா, நம்ம தான் லைட்டு மேல சாயிரும். முரளி ஐயா டேய் கடவுளே, பையன் கரண்ட் பில்லு கட்டிட்டு தான் வருவான் போல. இப்படியே விட்டா அவங்க அப்பங்காரன் நம்ம சின்ன கட்டிடுவான். போய் உங்க அப்பனை கூட்டிட்டு வாடா டேய்.
ஏய் தச்சு போ பழ.
என்னங்க நீங்க எங்க எங்க இருக்கிறீங்க? எங்க நீங்க எங்க இருக்கிறீங்க?
என்னுடைய பெயரா மனோரஞ்சிதம் சொல்லுவாங்க.
நான் அயல் நாடெல்லாம் சென்றிருக்கின்றேன். எங்கெல்லாம் இப்படிப்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது. என்ன அழகு, என்ன அழகு! இனிமேல் உன் பெயர் மனோ. மனோ, எப்போது உன்னை பார்த்தேனோ அப்பொழுதே உன் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன். இனிமேல் வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு நான் இறந்து விடுவேன். மனோ, அடி ஆடி மாசம் காத்தாடிக்க பாடி கொஞ்சம் சேர்த்தாடிக்க
ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் நானே நான் குயிலே. ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சத்தடிக்க நானே நான் குயிலே, நானே நான் குயிலே. மாமகார பார்த்தா என்ன, மூச்சு வாங்கி வைத்தால் என்ன? ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தடிக்க மானே வா குயில, ஒன்ன நானே ஆங்குயில. மாய மாய மாமா மாய மாய மாமா.
நாட்டை சுற்றி வளவரச் சென்றவுடைய மகன் எப்படியும் வந்துடுவான். இந்த நாட்டை முடித்துட்டு நான் ஓய்வெடுக்க வேண்டும். சரி, அதை விடு. பில்லு கட்டு ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டு போன ஒரு பிள்ளை பையன் எப்படி பில்லு கட்டிருப்பான்? பில்லோட தான் வருவான். சரி, பார்க்கலாம்.
கட்டி சுட்டதாடா,
கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சி சுட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சி சுட்டதடா.
கட்டி சுட்டதாடா.
சட்டியே புட்டுச்சா? ஏய், ஆமா, என்ன இந்த அலங்கோலம்? வேண்டுதலா? யாருக்கு எதுக்கு வேண்டுதல்?
திருப்பதி முருகன் கோயில்
திருப்பதியில முருகர் கோவிலா? அப்ப திருத்தல யாருக்கு இருக்க?
நுங்கடா ஜலப்ப
ஆமா, இங்க இருந்து புறப்படும் போது நல்லா டிப் டாப்பா போனாமா? இப்ப எப்படி நிக்கிறான் பாரு. லாரில அடிபட்ட நாய் போல நிக்கிறேன்.
வேலை வாங்கி வந்துக்கிறாங்க.
வேலை
நகத்துல மண்ணு படாத வேலை,
நகத்துல மண்ணப்படாத வேலையா? ஆமா, அரசாங்கம் கொடுக்குற ஊத்தி போதாதா?
சின்ன வேலை. உன் கூட்ட வந்து மேல நிக்கணும், அது கூட சூப்பர் வேலை. உட்காந்து இடத்துலயே வேலை.
அப்படியா? என்ன வேலை?
டாபூர் மாமா வேலை.
ஐயோ,
இந்த சைலன்ஸ்.
அமைதி அமைதி.
இந்த உலகத்தை படைத்தாரே பிரம்மா, அவருக்கு எத்தனிமா?
பிரபா ஒரு மாதம்,
நம்மளெல்லாம் பெத்து எடுத்தாரே அம்மா, அவருக்கு எத்தனிமா?
அம்மா அம்மாவுக்கும் ஒரு மாதம்.
எனக்கு டபுள்மா.
அதே மாதிரி டபுளுமா?
டாபூர் மாமா.
ஏய், நீ செய்யாத தொழில் அது ஒண்ணுதான். அதெல்லாம் ஆரம்பிச்சியா?
நாடகம் முடிச்சு தெருவு இறங்கி போனா போதும்.
என்ன சொல்லுவாங்க?
போறான் பாத்தியா, கரண்ட் பில்லு கட்டின டாபூர் மாமா.
சரி, ஆமா, பிறகு இருக்கட்டும். ஆமா, என் மகன் எங்க?
ஐயா ஐயா ஐயா, 1050 ரூபாய் நான் பில்லு கட்ட போனேனா
நீ போனா
பணத்தை நான் கட்டினேன்.
பணத்தை நீ கட்டிட்ட.
உன் பையன் பில்லு வாங்கறதுக்கு உக்காந்து
என் மகன் யாரு? எப்படிப்பட்டவன்? இந்த நாட்டு இளவரசன், வருகாலம் இந்த நாட்டு மன்னன்.
ஒரே நிமிஷம் வந்துடுறா. இந்தனா ஒரே நிமிஷம் வந்துடுறா.
வடதிசை போக
ஒரே நிமிஷம் வந்துரு.
யாரு?
வடதிசை சென்று விட்டார். கட்டிய கோட்டையெல்லாம்
பாவி, அடா துரோகி, அடா நய வந்தா, அடா நச்சு பாம்பு, உன்னை நம்பி என் மகனை அனுப்பிடா.
வித்தனா ஒரே நிமிஷம் மட்டும். எனக்கு ஆள் திட்டது இல்லை, ஒரே நிமிஷம்.
ஐயா,
அது நான் படுக்கல, ஏன் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அந்த பணத்தை எப்படி வந்தா தெரியுமா? தாசிகள் வாழக்கூடிய இடமாடா.
ஐயோ,
அங்கு சென்றவர் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
உன் பையன் போனா போறாங்க. 1050.
பையன் போல போல ஆயத்தப்படா.
பையன் போயா.